சார், இன்னைக்கு நான் ஒரு சைக்காலஜி சொல்லிட்டு போறேன் வீட்டுக்கு. இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்த்தும் போது என்னை இவர் புரிஞ்சுக்கவே மாட்டாரு சார் சொல்லுவாங்களா? என்னை இவர் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க சொல்லுவோமா? ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழுங்கள்னு வாழ்த்துறவங்க வாழ்த்துவாங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து, சத்தியமா நடக்கவே நடக்காது. சத்தியமா அது நடக்கவே நடக்காது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள்னா வாய்ப்பே கிடையாது. இதே மாதிரி எங்க அம்மாக்கு 60ஆம் கல்யாணம் நடந்துச்சு. இப்ப 60 முடிச்சு 70ஆம் கல்யாணம் வரப்போகுது. எங்க அம்மாட்ட 60ஆம் கல்யாணம் முடிச்சோன்னு கேட்டேன், ஏமா அப்பாவோட கிட்டத்தட்ட ஒரு 30 32 வருஷம் வாழ்ந்திருக்கேன், வாழ்க்கை எப்படிமானே? ஒரே வார்த்தை அப்படின்ட்டு போனேன், முடிஞ்சு. இந்த ஆன்றதுல 1000 விஷயங்கள் உள்ளர அடங்கியிருக்குன்னு அர்த்தம் எங்க அம்மாட்ட. அப்ப என்ன பார்த்தோம்னா, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள்ன்றாங்கல்ல, வாய்ப்பே கிடையாது. Men are from Mars, women are from வீனஸ்னு ஒரு புத்தகமே வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆண்கள் செவ்வாய் கிரகத்துல வந்திருக்காங்க. இவன் ஒரு வேற மாதிரியான படைப்பு, ஆணினுடைய படைப்பே வேற, பெண்ணினுடைய படைப்பே வேற. உமன் are from வீனஸ்னு பெண்ணினுடைய படைப்பு வெள்ளி கிரகத்திலேருந்து வந்திருக்காங்களாம். பெண்ணினுடைய படைப்பு வேற, ஆணினுடைய படைப்பே வேற. ஒரு ஆணை நல்லா எழுதி வச்சுக்கோங்க, ஒரு ஆணை ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாது, ஒரு பெண்ணை ஒரு ஆணால் புரிந்து கொள்ளவே முடியாது. என்னப்பா புரிஞ்சுக்கிட்டா சக்சஸ் கேட்டாங்க. சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் என்னன்னா, புரிஞ்சுக்கவே முடியாதுன்றதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சக்சஸ்ங்க. இவங்களை புரிஞ்சுக்கவே முடியாதுப்பான்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இது வேற படைப்புங்க, இவங்க வேற படைப்புங்க. நீங்க வீட்டுக்கே ஒரு கெஸ்ட் வராரு, பார்பி பொம்மை வாங்கிட்டு வராரு, ஒரு பார்பி பொம்மை வாங்கிட்டு வராங்க. இந்த பார்பி பொம்மைய ஒரு பெண் குழந்தைகிட்ட கொடுங்க, அழகா அந்த பெண் குழந்தை பார்பி பொம்மை என்னடா பண்ணுவ நீ? யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பொம்மை கொடுத்தா என்ன பண்ணுவ? ஒரு பார்பி பொம்மை கொடுத்தா விளையாடுவீங்க, இந்த தலையெல்லாம் வாருவீங்க, கரெக்டா? தலை வாரி நெயில் பாலிஷ் போட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டு, அம்மா சொல்றாங்க பாருங்க, ட்ரெஸ்ஸை மாட்டி நெயில் பாலிஷ் போட்டு அழகுபடுத்தி அந்த பொம்மையை வந்து வாங்கிட்டு வந்துட்டு போய் நீட்டுவாங்க, அங்கிள் அப்படின்வாங்க. அவருக்கு சந்தோஷமா இருக்கும். 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து எவ்வளவு அழகுபடுத்தி. என் பையன்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, இதே மாதிரி ஒரு பையன்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, பார்பி பொம்மை பார்ப்பேன், தலையை திருகுவான், காலை பிப்பான், காலை எடுத்துட்டு போய் காதுல சொருகுவான், வாங்கிட்டு வந்தவர்கிட்ட போய் நீட்டுவான். அந்த பொம்மை இப்படி நிற்கும் ஏன்னு கொண்டு போய் நீட்டுவான். வாங்கிட்டு வந்தவர்கிட்ட அவர் பாப்பாரு, 500 ரூபா போச்சேடா. ஆண் குழந்தைகள், ஆண்கள் ஒரு வகையான படைப்பு, பெண்கள் ஒரு வகையான படைப்பு. ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்க முடியுமாப்பான்னா புரிந்து கொள்ளவே முடியாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம குடும்ப வாழ்க்கை சக்சஸ். இந்த போன தலைமுறைகிட்ட என்ன தெரியுமா, இப்ப இவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? 50 வருஷத்துல சண்டையே வந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? ஐயா அம்மா கிட்ட கேட்டாதான் தெரியும் எவ்வளவு தூரம் பொறுமையாக இருந்திருக்காங்கன்னு. என்னம்மா ஐயா அங்கேயும் அவருக்கு தான் ஐயா சப்போர்ட்டுக்கு வராங்க. அவரு ஐயா கிட்ட தான் கேட்கணும். அதாவது இப்ப அந்த காலத்துல எல்லாம் ஒரு சண்டை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இளமை பருவத்துல இருக்கிறப்ப ஒரு சண்டை வந்தது அப்படின்னா வீட்டுக்கு ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும், கோபத்தை யார்ட்டையாவது சொல்லணும், தன்னுடைய அக்கா கிட்டயோ அப்பா கிட்டயோ உடன் பிறந்தவங்க கிட்டயோ அந்த ஒரு ஆற்றாமை இருக்குல்ல, யார்ட்டையாவது தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த கோபத்தை பகிர்ந்துக்கணும்னு அப்போ ஒரு லெட்டர் எழுதுவாங்க. கரெக்டாமா? ஒரு லெட்டர் எழுதி அந்த லெட்டர் வந்து அவங்க அப்பாவுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு 10 நாள் ஆகும். அடுத்து அவங்க அப்பா கிளம்பி இங்க வரணும் அப்படின்னா அவர் கையில காசு இருக்கணும். அவர் கிளம்பி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு அவர் காசு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து கிளம்பி வர்றதுக்குள்ளார 30 நாள் ஆயிடும். 30 நாள்ல இந்த சண்டை தானா சரியா போய் திரும்ப அந்யோன்யம் ஆயிடுவாங்க. அவங்க அப்பா வந்து பார்க்கும்போது நம்ம பொண்ணு நல்லா தான்ப்பா இருக்காரு திரும்ப வாழ்த்திட்டு போயிடுவாரு. ஒரு சண்டை வந்துச்சுன்னா அதை சாதாரணமா விட்டாலே அதுவே சரியா போயிடும். இன்னைக்கு ஜென்ரேஷன் என்ன தெரியுமா சார் ஆகுது? சின்னதா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா வாட்ஸ்அப்ல வீடியோ கால் போட்டுறாங்க. அப்பா இவனை பாருப்பா, என்னைய பாத்திரம் தேய்க்க சொல்றான்ப்பா அப்படின்னு. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அவங்க அப்பா அங்கிருந்து டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸா அவர் வளர்த்துறாரு. இந்த டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு என்ன பாடுறீங்க? என் வீட்டுக்காரி மஷ்ரூம் பிரியாணின்னு ஒண்ணு பண்ணா, எடுத்து சாப்பிட்டு பாக்குற பேஸ்ட் வாடை அடிக்குது. என்னம்மா அதுல பேஸ்ட் வாடை அடிக்குதுன்னு? இல்ல வீட்டுல லவங்கம் புதினா உப்பு இது எதுவுமே இல்ல, எல்லாமே இந்த பேஸ்ட்ல இருக்கு, நான் இங்கே போட்டு பிசைஞ்சுட்டேன் அப்படின்டா. இந்த டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் நம்ம கல்யாணம் பண்ணி இங்க பாருங்க சந்தோஷம், மஷ்ரூம் பிரியாணி வீட்டுல பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவு சந்தோஷம். வீட்டுல அந்த பேஸ்ட் வாங்கி வச்சிருக்கீங்களோ, பல உண்மைகளை உடைக்கிறான். இப்ப அந்த காலத்துல சார் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பேச மாட்டாங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை பத்தி விவாதிக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா வீட்டுக்காரரையோ மனைவியோ அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. கரெக்டா? விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல அந்த காலத்துல சில வழிமுறைகள்லாம் வச்சிருந்தாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல விட்டு கொடுக்காம சாதாரண விட்டாலே ஒரு 10 நாள் 20 நாள்ல பிரச்சனை சால்வ் ஆயிடும். நம்ம அப்படிலாம் கிடையாது. வாட்ஸ்அப்ல உடனே ஒரு 10 பேருக்கு அனுப்புறது, ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறாங்க. இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுக்க வேண்டியது. அதை பார்த்து ஒரு 10 பேர் என்னமாச்சு என்னமாச்சுன்னு இந்த ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டியது. தான் சொல்ல வேண்டியதை இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸா போட்டு வாட்ஸ்அப் படுத்துதுங்க, படுத்துறாங்க எங்க இன்னைக்கு வாட்ஸ்அப்ல. காஞ்சி பெரியவர் தான் சொல்லுவாங்க, ஒரு சிஷ்யன் வந்து காஞ்சி பெரியவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, என்ன சாமி வேணும்னு. இந்த ஆற்றங்கரையில போய் தண்ணி எடுத்துட்டு வான்றாரு. கமண்டலத்தை கொடுத்து ஆற்றங்கரையில போய் தண்ணி எடுத்துட்டு வாப்பான்றாரு. இவன் கரெக்டா ஆத்தங்கரையில தண்ணி எடுத்து போகும்போது ஒரு மாட்டு வண்டி அந்த ஆத்தங்கரையை கடந்து போகுது. அப்ப ஆறு அப்படியே கலங்கிரும்ல, தண்ணி எடுக்க முடியல. வந்தான், சுவாமி நான் தண்ணி எடுக்க முடியல சாமி அப்படின்னா, திரும்ப போ, திரும்ப தண்ணி எடுத்துட்டு வான்னாரு. திரும்ப போனா அப்ப 2 மாட்டு வண்டி போகுது. திரும்ப தண்ணி எடுக்க முடியல, 2 மாட்டு வண்டி. இப்ப இதுலதான் எனக்கு தண்ணி எடுத்துட்டு பெரியவர் சொல்றார், இதுலதான் எனக்கு தண்ணி எடுத்துட்டு வரணும், எனக்கு வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது, இதுதான் எடுத்துட்டு வரணும், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, எடுத்துட்டு வான்னு. அங்க என்ன பெரிய பரபரப்பா இருக்கு, தனி மன்றம் நடக்குதா? சரி, இதுலதான் நீ தண்ணி எடுத்துட்டு வரணும்ன்ற. இப்ப காஞ்சி பெரியவர்கள் உட்காந்துடலாம், அம்மா பரபரப்பாக்காம அப்படி கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டீங்கன்னா இந்த பரபரப்பு வந்துடும். சிறப்பு. என்ன என்னாச்சு? பரவாயில்ல, கீழே கூட உட்காந்துடலாமா? நம்ம பேச்சுக்கான நம்ம பேச்சுல சேர உடச்சிருக்கோம் பாருங்க. அப்ப காஞ்சி பெரியவர் சொல்றாரு, நீ என்ன ஆனாலும் இந்த இதுலதான் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும், இந்த ஆற்றுல தான் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும்னு. அவன் போனா 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, அங்க போய் தண்ணீரை தானா எடுத்துட்டு வந்து கொடுத்தான். இப்ப பெரியவர் கேட்டாரு, இதுக்கு முன்னாடி கலங்கி இருந்ததுன்னு, இதுக்கு முன்னாடி சேரா இருந்ததுன்னு, இதுக்கு முன்னாடி தண்ணியே எடுக்க முடியாது பெரியவான்னு, இப்ப எப்படா தண்ணி எடுத்துட்டு வந்தான்னு கேட்டாரு. அவர் சொன்னா, நான் எதுவுமே பண்ணலைங்க, சும்மா உட்கார்ந்திருந்தேன், அமைதியா ஆற்றங்கரையில உட்கார்ந்திருந்தேன், அந்த சேரெல்லாம் வடிஞ்சு கீழே போயிடுச்சு, மேலோட்டமாக நல்ல தண்ணீர் இருந்தது, நான் எடுத்துட்டு வந்துட்டேன். நாங்க குடும்பங்கள்ல சில கஷ்டங்கள் வரும்போது, சில குடும்பங்கள்ல சில கோபங்கள் வரும்போது, ஒரு ஆற்றங்கரையில எப்படி அந்த மாட்டு வண்டி போகுதோ அப்படி மனம் கலங்கதான் செய்யும், மனம் கோபப்படதான் செய்யும். யார் ஒருவர் அதை சரிப்படுத்த முடியும்னா, அமைதியாக உட்கார்ந்து அந்த மனதை யாரால் கவனிக்க முடிகிறதோ அவர்களால் மட்டுமே தெளிவான தண்ணீரை பருக முடியும்னு காஞ்சி பெரியவர் இதை கத்துக் கொடுத்துட்டு போறாரு. உடனே மனம் கலங்கிருச்சுன்னா ஒரு 10 பேர்கிட்ட போய் பேசணும்னா அது கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் கலக்கிக்கிட்டே இருக்குமே தவிர அது தெரியவே தெரியாது. ஒரு பிரச்சனை வருதுன்னா என்ன பண்ணணும்னா அமைதியா உட்கார்ந்து அந்த பிரச்சனையை பார்த்துட்டா போதும் சார். அதாவது யார் வீட்லயும் பிரச்சனை வராம இருக்கவே இருக்காது. கரெக்டாமா? எனக்கு கல்யாணம், எங்க அம்மா, எங்க தாய்மார்களுக்கு தெரியும், எங்க அம்மா இட்லி வச்சாங்கன்னா பிரீத் இட்லின்னு ஒண்ணு இருக்கும்ல, இந்த பிரீத்துல இட்லி வைப்பாங்க தெரியுமா? அந்த இட்லி வைப்பாங்க, கொஞ்சம் ஹார்டா இருக்கும், சாப்பிட முடியாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என் ஒய்ஃப் உண்மையிலேயே நல்லா சமைப்பா சார், அருமையா சமைப்பாங்க. இந்த துணி போட்டு இட்லி வைப்பாங்க, துணி போட்டு இட்லி வைக்கிறது சாஃப்டா இருக்கும். இந்த பிரீத் இட்லி கொஞ்சம் கடினமா இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்ப எங்க அம்மா இட்லி வச்சாங்கன்னா 4 இட்லிக்கு மேல சாப்பிட மாட்டேன், 4 இட்லி தான் சாப்பிட மாட்டேன். ஆனா என் ஒய்ஃப் இந்த துணி போட்டு வச்சிருந்தாங்களா, இட்லி அப்படியே சாஃப்டா இருக்கு. கல்யாணமான புதுசு ஹால்ல இப்படி உட்காந்துருக்கோம். எங்க அம்மா இப்படி சோஃபால உட்காந்துருக்காங்க, எங்க அம்மா சோஃபால உட்காந்துருக்காங்க, நான் ஹால்ல உட்காந்துருக்கேன். என் ஒய்ஃப் எனக்கு இப்படி பரிமாறிட்டு இருக்காங்க கீழே. 2வது இட்லி, 3வது இட்லி. அடுத்த வீட்டு கதையை கேட்கறதுக்கு எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க பாருங்க எங்க அம்மா, அவ்வளவு சந்தோஷமா. 4வது இட்லி என்ன ஆச்சு அப்படின்ட்டு. ஏமா அடுத்த வீட்டு கதை அவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல, இருக்கு, அதுக்காக தானே நான் சொல்லவே வந்திருக்கேன். இப்ப 4வது இட்லியை பரிமாறினாங்க. எங்க அம்மாவுக்கு ஒரு கியூரியாசிட்டி, என்ன பண்ண போறியான்ட்டு எங்க அம்மா இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. 5வது இட்லியை எடுத்து வச்சால, எனக்கு நல்லா வேற இருந்துச்சு, 5வது இட்லி எடுத்து வச்சால எங்க அம்மா எந்திரிச்சு உள்ளர போயிட்டாங்க. கோவப்பட்டு எங்க அம்மா எந்திரிச்சு உள்ளர போயிட்டாங்க. இப்ப இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம எங்க அம்மா காதுல விழுகுற மாதிரி கேட்டா, ஏங்க இட்லி எப்படி இருக்கு அப்படின்னா, எங்க அம்மா காதுல உழுகணுன்றதுக்காகவே இட்லி எப்படி இருக்குன்னு. இப்ப நம்ம வந்து 2 பேரையும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல, இட்லி நல்லா தான் இருக்கு, ஆனா எங்க அம்மா கைப்பக்குவம் மாதிரி வருமா அப்படின்னு சட்னி எடுத்து தலையில கூட்டிட்டு போயிட்டா.
இது முடிஞ்சு சார் 6 மாசம் கழிச்சு இது முடிஞ்சிருச்சு அந்த சம்பவம். அதோட 6 மாசம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு பேச போயிருக்கேன். இந்த தாய்மார்களுக்கு தெரியும், வெள்ளை சட்டை போட்டு போயிருந்தேன் பேசுறதுக்கு. இந்த வெள்ளை சட்டையில என்ன பிரச்சனைன்னா, காலர் கிட்ட ஒரு அழுக்கு வரும் வெள்ளை சட்டையில. இந்த காலர் கிட்ட அழுக்க நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டீங்கன்னா போவாது. என் ஒய்ஃபை கூப்பிட்டு சொன்னேன், இந்த பாருடா இந்த வெள்ளை சட்டையை போட்டு போயிருக்கேன், காலர்ல ஃபுல்லா அழுக்கா இருக்கு, வாஷிங் மிஷின்ல போடாத, நீ உன் கையால துவைச்சேன்னா சரியா போயிடும். நானே அவ சொன்னா, என் கைப்பக்குவம் நல்லா இருக்காது, உங்க அம்மா கைப்பக்குவம் தான் நல்லா இருக்கும், கொண்டு போய் உங்க அம்மாட்ட கொடுங்கண்டா. முடிஞ்சு. அன்னியோட எங்க வீட்டுல சட்னி அரைக்கிறது நான் தான், சட்னி சட்டையை துவைக்கிறது நான் தான். இப்ப என்ன வந்துச்சு, துவைச்சிட்டு போவோம். கரெக்டா? ஒரு சூத்திரம் எழுதி கொடுத்துட்டு போறேங்க ஆண்களுக்கான ஃபார்முலா. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மனைவி கிட்ட தோற்கிறதுல தவறே கிடையாது சார். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா சந்தோஷமா. ஆமா, உண்மைதானே நம்ம சொல்றோம், உங்களுக்காக தானே நம்ம சொல்றோம், அவங்களுக்காக நம்ம அடுத்துன்னு சொல்லுவோம். வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும்னா அது ஃபார்முலா சார். ஏத்துக்க முடியுதோ இல்லையோ, சில உண்மைகளை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும்னா மனைவி கிட்ட தோத்துதான் ஆகணும். ஏன்னு நான் சொல்றேன் பாருங்களேன், ஏன்னு நான் சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய வழக்கு முறைன்னு நம்ம ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா நம்ம வளர்ந்துருப்போம். எங்கிருந்தோ வர்றாங்கல்ல, ஒரு இன்னொரு குடும்பத்திலிருந்து வளர்ந்து வந்திருப்பாங்கல்ல, ஒரு துளசி செடிய ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டோம்னா 2 நாளுக்கு அப்புறம் 3வது நாள் தாங்க அந்த துளசி செடியே அந்த புது மண்ணுக்கு பக்குவப்படும். இப்ப ஒரு பெண்ணை ஒரு இடத்துல இருந்து கிளப்பி இன்னொரு இடத்துக்கு கொண்டு வர்றோம்ல, யாயும் யாயும் யாரா இயரோ எந்தையும் நுந்தையும் எவ்வகை கேலி யானும் நீயும் எவ்வழி உறவு செம்புளம் சேர்ந்த நீர்த்துளி போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவேன்னு அந்த காலத்துல எழுதியிருக்காங்க இந்த அரேஞ்சு மேரேஜை பத்தி. எப்பா நீயும் நானும் என்னப்பா உறவு, உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் என்னப்பா உறவினர்கள், யாயும் யாயும் யாரா ஐயரோ எந்தையும் நுந்தையும் எவ்வகை கேளீர் யானும் நீயும் எவ்வழி உறவு செம்புளம் சேர்ந்த நீர்த்துளி போல. எங்கேயோ பெய்கிற மழை நம்ம வீட்டு வாசல்ல உழுது இல்ல, எந்த மேகம் இது எந்த வாசல் வந்து எங்கும் ஈரமலை தூவுதேன்னாரு நாமுத்துக்குமார். இல்ல எங்கேயோ தோன்ற மேகம், அமெரிக்கால மேகம் தோன்றிருக்கலாம், நம்ம வீட்டு வாசல்ல வந்து மழையா பெய்யுதுல்ல. அப்படி எங்கேயோ பிறந்த பொண்ணு, எப்படியோ வளர்ந்த பொண்ணு, வீட்டுல ராஜகுமாரியா வளர்ந்த பொண்ணு, காப்பி குடிச்சா அம்மா வந்து காப்பி டம்ளர் எடுத்து வைக்கிற மாதிரி வளர்ந்த பொண்ண இங்க வந்ததுக்கு அப்புறம் 5 மணிக்கு எந்திரிச்சே ஆகணுமா, 6 மணிக்கு நீ விளக்கேத்தியே ஆகணுமா, நம்ம வீட்டு கலாச்சாரம் இதுதாம்மான்னு சொல்லும் போது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த பொண்ணை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமா தாங்க இருக்கும். அதை யாரால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ அந்த வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக இருக்கும்ன்றதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். மனைவியிடம் தோற்கும்.